எல்லாத்துக்கும் ஐந்தணையின் தீபாவளி வாழ்த்துக்கள், வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்வீட்டெல்லாம் செஞ்சுட்டீங்க செஞ்சிட்டீங்களா? கடையில் வாங்க போறீங்களா? அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகளோட உள்ளே போகலாம். தீபாவளி பயங்கரமான ஒரு மகிழ்ச்சியான நாள். வாங்க நம்ம தீபாவளி கொண்டாட போகிறோம். முதல் நாளே வாங்க போகலாம்.
ஆ அவங்களாம் கூப்பிட்டீங்களா?
எல்லாத்துக்கும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, ஸ்வீட்டெல்லாம் ஐந்தணையில் அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஆமாம், எல்லாத்துக்குமே ஸ்வீட் அரேஞ்ச் பண்ணிட்டோம். ட்ரெஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம் எல்லாத்துக்கும். கழுதை பண்ணையில் கழுதைக்கு உதவி பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து சேலை, துண்டு, சட்டை, துணிமணி, குளிர்காலம் வந்ததுனால போர்வை அப்படிங்கிறது எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நம்ம என்ன பண்ணலாம், கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஆக்சுவலாக சங்கரன் ஐயா வந்து நம்மளுக்கு ரொம்ப உதவி பண்ணிட்டு இருக்காரு.
என்னங்க
நம்ம பண்ணைக்கு அதிகமாக உதவி பண்ணிட்டு இருக்காரு.
வச்சுக்கிறேன்.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் அவர் வந்து ஐயாவுக்கு கழுதைங்களுக்கு என்ன கொடுக்குறாரு?
அகத்திக்கீரை, பரங்கிக்காய், பூசணிக்காய், வெல்லம், வாழைப்பழம், தக்காளி.
ஆ ஆ ம்
கழுதைங்களுக்கு இன்னும் நிறைய கொடுக்குறாரு. பேரிச்சம்பழம், காய் வகை, தக்காளி, தர்பூசணி, இந்த மாதிரி அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பண்ணி கொடுக்க சொல்லுவார்.
ஆ
பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொடுக்க சொல்லுவார். ஸ்டாஃபுங்களுக்கு சுக்கு காப்பி, பாதாம் பால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேக்கு, பிஸ்கட்டு.
ஐயா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா கூட சேர்ந்து நிறைய பேர் நீங்க உதவி பண்றீங்க. உங்க எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு வந்து ஐயா வந்து பின்னாடி இருக்கும் ஸ்வீட்டும் பெட்ஷீட்டும் வாங்கி கொடுத்துருக்காங்க. வாங்கி கொடுக்க சொன்னாரு. எல்லாத்துக்கும் கையில வச்சிருக்கிறோம் எல்லாத்துக்குமே.
ம் தொடங்க தொடங்க.
இது வந்து எதுக்காக நான் துடைக்கிறோம் அப்படின்னா, இதுல இருக்க ஆன்டிபயோட்டிக் வந்து நம்ம போர்வைக்கு வரும்.
கண்டிப்பாக.
ரொம்ப நல்லது.
ம்.
பாத்துங்க, எல்லாத்துக்குமே வந்து துணியெல்லாம் பெட்ஷீட்லாம் கழுதையை தொடச்சிருக்கோம். அதில் என்ன கிடைக்கும்? ஆன்டிபயோட்டிக் கிடைக்கும். உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களோட தெரியும். உங்கள் வீட்டில் யாராவது துணி வாங்கினீங்கன்னா இங்கே கொண்டு வாங்க, கழுதையை வச்சு தொடச்சி க்ளீன் பண்ணி கொடுப்போம். ரொம்ப நல்லது உங்களுக்கு. என்னடா வித்தியாசமாக சொல்கிறோன்னு பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.